வணக்கம், இது உங்கள் தேவகி சமையலறை. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ரொம்ப சுலபமாக செய்யக்கூடிய இடியாப்பம். இந்த இடியாப்பம் செய்யறதுக்கு இடியாப்ப மாவு தேவையில்லை. கடையில் வாங்கின சாதாரண பச்சரிசி மாவே போதும். இடியாப்பம் புளியும் போது ரொம்ப கஷ்டப்பட்டு புளிய தேவையில்லை. ரொம்ப சுலபமாக கடைசி வரைக்குமே ஈஸியாக புளிய முடியும். வீட்டில் தோசை மாவு இல்லாத நேரத்தில் சட்டுன்னு இந்த இடியாப்பம் ரெசிபியை செஞ்சு முடிச்சிடலாம். இப்போ வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் 1 கப் பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். இது இடியாப்ப மாவு கிடையாது. இந்த மாவை வறுக்க வேண்டிய அவசியமெல்லாம் கிடையாது. மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக 1.5 கப் தண்ணியை ஒரு பாத்திரத்தில் சேர்த்து அடுப்பில் வச்சுருக்கேன். மாவு அளந்த அதே கப்பில் தான் தண்ணியோட அளவையும் எடுத்திருக்கேன். தண்ணியோட கொஞ்சமாக நெய் இல்லைன்னா தேங்காய் எண்ணெய் ஏதாவது ஒன்றை சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணணும். நம்ம யூஸ் பண்ணுற அரிசி மாவு வறுத்ததோ வேக வச்சதோ கிடையாது. அதனால் தண்ணி கட்டாயமாக நல்லா தளபுலன்னு கொதிக்கணும். இப்போ தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. அதை அரிசி மாவோட சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக மிக்ஸ் பண்ணிக்கலாம். மாவை ரொம்ப கெட்டியாக பிசைய வேண்டாம், கொஞ்சம் சாஃப்டாகவே பிசைஞ்சுக்குங்க. அப்போ தான் இடியாப்பம் புளியறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். 1.5 கப்பு தண்ணியில் கொஞ்சோண்டு மிச்சம் இருக்குது. ஒவ்வொரு அரிசி மாவுக்கும் ஒவ்வொரு விதமாக தண்ணி தேவைப்படும். அதனால் தண்ணியை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சுக்கோங்க. மாவை இந்த மாதிரி சாஃப்டாக பிசைஞ்சதுனால மாவு நல்லா ஆறுனதுக்கப்புறம் கூட ஈஸியாக புளிய வரும். மாவை சூடாக புளியணும்னு அவசியம் கிடையாது. ஆறுனதுக்கப்புறம் பொறுமையாக புளிஞ்சிக்கலாம். இப்போ முறுக்கு குழாயில் இடியாப்ப அச்சை சேர்த்துட்டு ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம். மாவை பாருங்கள், கெட்டியாக பிசையல, சாஃப்டாக தான் பிசைஞ்சிருக்கேன். இப்போ இட்லி துணியை நனைச்சி இட்லி தட்டில் சேர்த்துட்டு ஒவ்வொரு இடியாப்பமாக புளிஞ்சிக்கலாம். இட்லி பாத்திரத்தில் தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. ஃபஸ்ட்டு கீழ் தட்டில் மட்டும் இடியாப்பத்தை புழிஞ்சு வேக வச்சுக்கலாம். இடியாப்பம் வேகிறதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, 3 நிமிஷம் போதும். கீழ் தட்டு வேகிற சமயத்தில் மேலே இருக்கிற தட்டுலையும் இடியாப்பத்தை புழிஞ்சுக்கலாம். இப்போ அடித்தட்டு இடியாப்பம் வெந்துருச்சு. அதை எடுத்துட்டு இன்னொரு தட்டில் புழிஞ்ச இடியாப்பத்தையும் வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், எவ்வளோ சுலபமாக இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சு. இந்த இடியாப்பத்துக்கு தேங்காய் பால் ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ ரொம்ப ரொம்ப சுலபமாக இடியாப்பம் ரெடி.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.